நெடுவாசல் போராட்ட களத்திற்கு பாஜக தேசிய செயலாளர் எச்.ராஜா வந்துள்ளார். அந்த நேரடி காட்சிகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு விஷயத்துல கூட நான் வளர்த்த காளையை நானே அவுத்து விட்டு அரசாங்கம் என் மேல கேஸ் போட்டிருக்கு. அதாவது மத்திய சர்க்காரும் மாநில அரசுமா சேர்ந்து அவசர சட்டம் கொண்டு வந்து அனுமதி கொடுத்த பிறகு இல்லை, ஜனவரி 15ஆம் தேதி தடை இருக்கும் பொழுதே நான் ஜல்லிக்கட்டு மாடு என் மாட்டை அவுத்து விட்டவன். அதோடு மட்டுமில்லாமல் இன்றைக்கும் நான் கண்டனூர்ல இயற்கை விவசாயம் செய்து கொண்டு இருப்பவன், உங்களை மாதிரி ஆளு. ஆனா இன்னைக்கு ஏதோ ஆல் இண்டியா பொறுப்புல இருக்கலாம். ஏன்னா ஒரு ஆள் கறவைக்காரன் வரலைன்னா 15 மாடு கறப்பேன் நானே. அதனால நான் விவசாயிகளுடைய உணர்வுகள் புரிந்தவன் தான். ஆனா இருந்தாலும் நான் முதல்லயே நேற்று வந்தவர்கள்ட்டையும் சொல்லிட்டேன், 18 நாளாகவும் என்னுடைய அறிக்கைகள் மக்கள் விரும்பாவிட்டால் இந்த திட்டம் வராது, அதுதான் என்னோட நிலைப்பாடு. நம்ம பெட்ரோலிய அமைச்சகத்திலையும் மாநில முதல்வர் திரு EPS அவர்கள் நாங்கள் மாநில அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படி சொல்லியிருக்கார். மத்திய அரசாங்கம் நிர்பந்திக்காது, இந்த திட்டத்தை திணிக்காது. ஆனால் நான் ஒரு சில விஷயங்களை மாத்திரம் தெளிவுபடுத்துறதுக்காகவும் உங்களோட முழு ஒத்துழைப்பு மத்திய சர்க்காருக்கு வேணும், அதே மாதிரி மத்திய சர்க்காரோட முழு ஒத்துழைப்பு மக்களுக்கு வேணும். அதனால இந்த திட்டம் நிச்சயமா ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டும்னு மோடி சர்க்கார் கொண்டு வந்த திட்டம் இல்லை. இது 10-12 ஆண்டு காலமா செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒன்று. ஆனா அன்னைக்கு எதிர்ப்பு வரல, இன்னைக்கு மக்கள் வேண்டான்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்க. சரி, மக்கள் விரும்பாத திட்டம் வராது, அதுக்கான நடவடிக்கை நிச்சயமா மேற்கொள்வோம். அதுல எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஆனால் இந்த திட்டமானது 31 இடங்கள்ல அறிவிக்கப்பட்டிருக்கு, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை. இந்த ஹைட்ரோ கார்பனை பற்றி இதனுடைய கெமிக்கல் உள்ள என்ன இருக்கு, அது நமக்கு ஆபத்தா இல்லையா அப்படிங்கிற பிரச்சனைக்குள்ள நான் உங்களுக்கு விவரத்துக்காக மாத்திரம் சொல்றேன், அதுக்காக முடிவில் மாற்றம் இல்லை, சரியா? அதாவது நம்ம மாட்டு சாணத்திலிருந்து எடுக்கிறோம் பாருங்க கோபர் கேஸ், அதுல என்ன இருக்கோ அதுதான் இந்த இயற்கை எரிவாயுலையும் இருக்கு. இது எடுக்கிற மெத்தடில் தான் ஆபத்து இருக்கு.
கோல் பெட் மீத்தேன் சொல்லி நிலக்கரி படிமங்களுக்கு கீழே இருக்கக்கூடியதை பெரிய அளவில் தண்ணீர் உள்ள கெமிக்கல் கலந்து பம்ப் பண்ணி எடுக்கணும். அது வந்தால் எல்லா இடமும் தரிசா போகுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால தான் மீத்தேன் திட்டத்தில் நாம் விஞ்ஞானிகளை வைத்து ஒரு குழு வைத்து அறிக்கை தர சொல்லி அந்த கோல் பெட் மீத்தேன் முறை நாட்டில் எங்கேயுமே வராது, தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, அந்த திட்டம் எங்கேயுமே வராதுன்னு பாராளுமன்றத்திலே அறிவிச்சிருக்கோம். ஆனால் இந்த ரிக் மெத்தட் இருக்கு பாருங்க, இந்த ரிக்கில் போடுறதுல 6000 அடிக்கு கீழே தான் கேஸ் வரும், தண்ணி 1200 அடிக்கு கீழே கிடையாது. அதுக்கப்புறம் களிமண் படிவங்கள், அதுக்கப்புறம் மற்ற கல் படிவங்கள் இருக்கும், அதுக்கு கீழே தான் இது வரும். அதனால அந்த குழாய் போட்டுட்டா தண்ணியோடு அது கலக்காது, தண்ணீர் வந்து அதுக்கு தேவையில்லை எடுக்க. அதனால இந்த திட்டமானது ஆபத்தானது என்கின்ற ஒரு கருத்து ஆதாரம் இல்லாதுங்கிறது மினிஸ்ட்ரி ஏற்கனவே சொல்லியிருக்கு. இருந்தாலும் கூட நாம் விரும்பலைன்னா அது நமக்கு வேண்டாம். நான் அதனால தான் நான் அதை முதல்ல சொல்லிடுறேன். ஆனால் இந்த திட்டத்தை பற்றி ஒரு தவறான புரிதல், தவறான பிரச்சாரம். ரெண்டாவது, வேண்டாம் நான் சொல்லிட்டேனே, நான் என்ன அதாவது என்னோட ஒரே குறிக்கோள் என்ன, மத்திய சர்க்கார் தமிழ் மக்களுக்கு விரோதம், தமிழ்நாட்டுக்கு விரோதங்கிற மாதிரியான கூற்று சரியில்லைங்கிறதுக்காக தான் சொல்றேன் நான். ரெண்டாவது, தமிழ்நாட்டிலே 169 இடங்கள்ல வச்சிருக்கோம், இன்றைக்கும் எரிவாயு எடுத்துக்கொண்டிருக்கோம். அதில் ஆண்டுக்கு 2000 கோடி ரூபாய் ராயல்டி மத்திய சர்க்கார் தமிழ்நாடு சர்க்காருக்கு கொடுத்து கொண்டிருக்கு. ஒரு குழாய்க்கு 5 ஏக்கருக்கு மேலே நிலமும் வேண்டாம், நிலத்தெல்லாம் எடுத்துடுவாங்கன்னு சொல்கிறதும் அது வந்து ஆதாரம் இல்லாது. ஏன்னா நரிமணத்தில் 27 வருஷமாக நடந்து கொண்டிருக்கு. அதனால் இப்போது நான் நேற்று வந்த நம்முடைய போராட்ட குழு பிரதிநிதிகள் சகோதரர்கள்ட்ட சொன்னதும் ஒன்று தான், நாம் இங்கேக்கு இல்லைங்கிறத மாத்திரம்தான் பற்றி நாம் பேச முடியும். நாம் ஹைட்ரோ கார்பனை பற்றியே பேசுறதுங்கிறது மத்திய சர்க்கார் அதில் ஒரு பாலிசி டிசிஷன் சொல்ல முடியாது. காரணம் என்ன, அது ஏற்கனவே நடந்துன்னு இருக்கிறதையும் பாதிக்கும், நாடு முழுக்க மற்ற மாநிலங்களை நாம் நடத்துறதையும் பாதிக்கும். அதனால் மத்திய பெட்ரோலியம் அமைச்சகமானது ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கு, மக்கள் மீது நாங்கள் அவர்கள் விரும்பாவிட்டால் திணிக்க மாட்டோம். அதே மாதிரியா மாநில அரசாங்கம் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னால் நாங்கள் நிர்பந்திக்க போகிறதில்லைன்னு. அதனால் ஒரு உத்தரவாதம் உங்களுக்கு, நிச்சயமாக நம்ம பகுதிக்கு இந்த திட்டம் வராமல் இருக்கிறதுக்கு பேசுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அதனால் நாம் என்னோட ஒரே வேண்டுகோள் உங்களுக்கு, ஏன்னா இப்போ நேற்றைய தினம் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மாண்பு மத்திய தரைவழி போக்குவரத்து அமைச்சரோட நம்ம பிரதிநிதிகள் நேற்று இரவு 3 மணி நேரம் பேசியிருக்காங்க. வர்ற 11ஆம் தேதி டெல்லியில் தர்மேந்திர பிரதான் அவர்களோடு, நான் ஏற்கனவே தர்மேந்திர பிரதான் அவர்களோடு பேசின பிறகுதான் என்னோட ஸ்டேட்மெண்ட்டே சொல்லியிருந்தேன். நான் மினிஸ்டர்ட்டையும் பேசியிருக்கேன். அதனால் நம்ம மக்கள் மீது திணிக்க போகிறது இல்லைங்கிறது மினிஸ்ட்ரியோட ஸ்டாண்டுன்னு. அதனால் 11ஆம் தேதி இன்னிலேருந்து இன்னும் 8 நாள் 7 நாள் இருக்குது. அதனால் என்னோட ஒரே வேண்டுகோள், நீங்கள் தற்காலிகமாக ஏன் உங்களோட இதை உள்ளிருப்பு போராட்டத்தை நிறுத்திக்க கூடாதுன்னு யோஜனை பண்ணுங்க. நான் எதையுமே உங்கள்கிட்ட திணிக்க இங்கே வரல. உங்களோடு ஒருத்தனா சரி வரும், இருங்க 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 இருங்க, நான் தான் சொன்னேன். இல்லை இல்லை இருங்க இருங்க, நீங்க இருங்க. அட என்ன இதுதானே, நான் என்னோட கருத்தை சொல்றேன், இல்லைன்னா உங்களோட நான் இருந்துட்டு போறேன். அதனால நீங்க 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 பாட்டுருங்க. அதாவது இங்க பாருங்க, என்னோட ஒரு ஆலோசனை, என்னோட ஒரு வேண்டுகோள். நீங்க என்ன முடிவெடுத்தாலும் அந்த முடிவை நான் மீற போறேனா? இல்ல. நான் அதனால ஆரம்பத்திலே சொல்றேன், நிச்சயமா எனக்கு என்னன்னா ஒரு விஷயம் உறுதி. இப்போ கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராக போராட்டம் நடந்தாலும் வேலை நடந்தது. ஆனா இப்ப அது இல்லை. நாம மக்களுக்கு விரோதமா எந்த நடவடிக்கையும் எடுக்க போறது இல்லை. அதனால நாம போய் 11ஆம் தேதி பேசி என்ன முடிவு வருது, அதுல திருப்தி இல்லைன்னா திருப்பியும் போராடலாம். அதனால நீங்க இதை கன்சிடர் பண்ணலாமான்னு உங்களுக்குள்ள யோஜனை பண்ணுங்க. நான் ஒன்னும் இப்ப முடிவு உங்கள்கிட்ட பண்ணணும்லாம் கேட்டலாமும் வரல. நீங்க நிச்சயமா நானும் அமைச்சரோட திருப்பி பேசுறேன். இது என் பகுதி, என் மக்கள் விரும்பல, அதனால இங்க வேண்டாம் அப்படிங்கிற அளவுல நான் கேட்கலாம். அதுக்கு மேல இந்த ஹைட்ரோ கார்பன் விஷயமா பாலிசி டிசிஷனுக்கு நிர்பந்திக்க கூடாது. நம்ம அது பற்றிய விவாதம் விஞ்ஞானிகள் விவாதம் பண்ண வேண்டியது. அதுல இன்னைக்கு இஸ்ரேல்ல முழு அவர்களுடைய எரிசக்தி தேவையை இதன் மூலமா ஹைட்ரோ கார்பன் மூலமா தான் அவங்க செயல்படுத்துறாங்க. ஆனா நமக்கும் அவங்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம், அவங்க வயல்ல விஷம் போடுறது இல்லை, ஆனா நம்ம ஃபியூரடானை கொண்டு போய் குருணையை கீழே செடியில போடுறோம். அதனால நான் இயற்கை விவசாயம் பண்றவன், என் நிலத்துல ரசாயன உரமும் கிடையாது, பூச்சி மருந்தும் அடிக்கிறது இல்லை. 15 மூலிகை வச்சு நான் மாட்டு மூத்திரத்துல மூலிகை பூச்சி விரட்டி தயார் பண்ணி வச்சிருக்கேன். அதனால நாம எவ்வளவு அதிகமாக இயற்கையோட இருக்கணுமோ அதோட இருக்கணுங்கிறதுல எனக்கு ரெண்டாவது கருத்தே கிடையாது. ஆகவே உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்காக ஏற்கனவே ஒரு தரம் பேசிட்டு என் ட்விட்டர்லையும் போட்டிருக்கேன், நான் வந்து மினிஸ்டர்கிட்ட பேசியிருக்கேன்னு. நேற்றைய தினம் நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து அமைச்சராக இருக்கின்ற திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் நம்ம போராட்ட பிரதிநிதிகளோடு பேசியிருக்கார், அமைச்சர்கிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்கார். நானும் நாளை தினம் மாண்புமிகு பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களோடும் பேசுவோம். இதை விரைவில் 11ஆம் தேதி அவுட்டர் லிமிட்டா வச்சுக்கலாம். நீங்க நாம வந்து பேசி ஒரு தீர்வு காணலாம். ஆனால் அதுக்கு இடையில நம்பிக்கை இருக்கு இந்த அரசாங்கத்தின் மீதுன்னு சொன்னா நீங்க தற்காலிகமா சஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம தீர்வு வரலன்னா திருப்பி தொடரலாம். அந்த முடிவும் நான் போராட்ட குழுவுக்கு விட்டுறேன், நீங்க தான் முடிவு பண்ணணும். ஆனால் உங்களுடைய கோரிக்கை இது உங்கள் கோரிக்கைன்னு சொல்றதை விட நம்மோட கோரிக்கையை அமைச்சர்கிட்ட பேச நான் ரெடியா இருக்கேங்கிறத மாத்திரம் உங்கள்கிட்ட சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன். நிச்சயமா இதற்கான முழு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை ஏன்னா தாய்மார்கள், சகோதரிகள், இளைஞர்கள் ரொம்ப நாள் ஒரு இடத்துல உட்கார்ந்து போராடி கொண்டிருப்பதும் கூட அது நியாயமா படலை எனக்கு. அதை முடிவுக்கு கொண்டு வரணுங்கிற எண்ணத்தோடு மத்திய அரசாங்கம், மோடி சர்க்கார் நிச்சயமா முழுமையாக உங்கள் உணர்வுகளை பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுக்க நான் முழு முயற்சி மேற்கொள்வேங்கிறத உங்களுக்கு தெரிவித்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
யாரும் எழுந்திருக்க வேண்டாம், யாரும் எழுந்திருக்க வேண்டாம். நமது கிராம விவசாயிகள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவருக்கு கால் அடிபட்டிருக்கு, அதோட ஒரு பேண்டேஜ் கட்டிட்டு இங்க வந்து நமக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இதுவே நமது போராட்டத்தின் வெற்றி படிக்கட்டுகள்ல நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோன்றது தெரியுது. அதனால நாங்க எங்க மக்களும் வந்து எங்க ஊர்லயே ஒரு 50-100 பேர் எண்ணெய் கிணறுகள்ல வேலை செய்யறாங்கன்னா அவங்க கொடுத்த ஒரு எச்சரிக்கை அடிப்படையில தான் நாங்க இந்த விவசாய நிலங்கள்ல இது வேண்டாம்னு சொல்லி நாங்க அதை போராடுறோம் அறவழியில. ஆகவே உங்களுடைய பொற்கரங்கள்ல எங்களை
இடம் பற்றி மாத்திரம்தான் நான் வந்து இங்க சொல்லியிருக்கிறது. நம்ம இடம் பற்றி பேசுறது மட்டும்தான் நான் வந்திருக்கேன். நான் இந்த ஹைட்ரோ கார்பன் பற்றின பாலிசி டிசிஷனுக்கு விவாதத்துக்கு வரல. அது மற்ற இடங்கள்ல மற்ற மாநிலங்கள்ல நடக்கிறத பற்றி நான் பேசுறதுக்காக வரல.
அது அரசாங்கம், விஞ்ஞானிகள் அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. ஆனால் நம்ம பகுதி விவசாயிகள் வேண்டாம்னு நினைக்கும் பொழுது அதை பிரதிபலிக்கிற மாதிரியா உங்கள் பிரதிநிதியா நான் பேசுறதுக்கு தயார். ஏற்கனவே ஒரு தரம் பேசியும் இருக்கேன். அதனால ஏன்னா இந்த 18 நாளா நான் சொல்ற ஒரே வார்த்தை, மக்கள் விரும்பாட்டி வராது. ஆனால் இது மோடி சர்க்கார் நமக்கு விரோதமா பண்ணியிருக்குன்னு பேசுறது மட்டும்தான் எனக்கு உடன்பாடு இல்லை. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அது ஒண்ணுதான். நிச்சயமா நிச்சயமா அத்தா, உன் மகன் மாதிரி நானு, புரியுதா அத்தா? நீ ஒண்ணும் கவலைப்படாத, ஒண்ணுல நான் ஒரு ஆளு, நிச்சயமா கவலைப்படாத. நிச்சயமா உங்களுக்கான உணர்வுகளை மத்திய அரசாங்கத்துல எடுத்து பேசி நாம விரைவில், ஏன்னா நீங்க ரொம்ப நாள் உட்கார்ந்து இருக்கிறது கூடாதுங்கிறது என்னோட எண்ணம். ஆமா, அதுக்காக தான் நிச்சயமா நிச்சயமா உங்கள் உணர்வுகள் மத்திய அரசாங்கத்தோடு எடுத்து பேசி விரைவில் இதுக்கு தீர்வு காண முழு முயற்சி இருக்கும். அதை சொல்ல மட்டும்தான் வந்திருக்கேன் நான். நல்லது.
நன்றிண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.